ஒண்ணுதான் மாறாதது அப்படின்றது வந்து நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் நம்மளும் சொல்லியிருப்போம் ஆனா மாற்றமே பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு மாற்றம் அப்படின்னா அது இவருடைய தான் சோ அப்படியே தன்னை செதுக்கி உரு மாத்திருக்காருதான் சொல்லணும் வேற யாரும் இல்ல சூரியானந்த் சோ எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் அந்த மாற்றம் வந்து வெளிப்புறத்துல மட்டும்தானே தவிர உள்ள மனசுல ஒண்ணுமே அந்த மாற்றம் இல்ல சோ அண்ணன்கள் எல்லாருக்கும் நல்ல தம்பியா தம்பிங்க எல்லாருக்கும் நல்ல அண்ணனா இருக்கக்கூடிய அண்ணன் சூர்யா அவர்களை அன்புடன் பேச அழைக்கிறேன் எல்லாருக்கும் வணக்கம் தமிழை நல்ல முறையில் வளர்த்து கொண்டிருக்கும் மேலையில் இருக்கிறவங்களும் சமூகத்தை நல்வழியில் எடுத்துக்கொண்டு கொண்டு போகும் எடுத்துக்கொண்டு இருக்கும் இங்கே இருக்கிற அத்தனைபர்களுக்கும் இவங்க எல்லாரும் இருக்கிற இந்த அரங்கத்தில் எனக்கும் ஒரு மரியாதை கொடுத்து என்னையும் பேச அழைத்ததற்கு உங்கள் எல்லாருக்கும் நன்றி அண்ணே ரொம்ப நன்றிங்க அந்த நீங்களும் அங்கே வந்து உட்காந்துருக்கு என்ன நியாயம் இருக்குது எனக்கு இதில் என்ன நியாயம் இருக்கும்னு தெரியல நேற்று பதட்டத்தோட உச்சமாகவே இருக்கேன் அண்ணன் போகணுன்னா சரங்கண்ணே அண்ணே நூல் வெளியீட்டு விழா இருக்குண்ணே கண்டிப்பாக வரணும்னே கண்டிப்பாக என்னைக்கு நீங்கள் சொல்லுங்கண்ணே கண்டிப்பாக வருவோம்னே அப்படின்னு சொன்னேன் பொதுவாக என்ன சொல்லுவோம் தெரியவா இந்த மாதிரி எங்கள் வீட்டில் கல்யாணம் வச்சுருக்கோம் என் பிள்ளைகளை கல்யாணம் வச்சுருக்கேன் என் என் பையன் காது ஊற்று இருக்குது கண்டிப்பாக நீங்கள் வரணும் எந்த மாதமும் சொல்லுங்கள் கண்டிப்பாக வந்துடும் அப்படி தானே சொல்லுவேன் பொதுவாகவே ஐயா என் பிள்ளை காது ஊற்றி வச்சுக்கேன் எப்போ இந்த பத்து மணிக்கு நீங்கள் வந்துடுங்க அந்த மாதிரி அண்ணன் சொன்னார் எப் என்றைக்குன்னு கேட்டேன் நாளைக்கு என்ன அப்படின்றாரு நாளைக்கு அண்ணன் அண்ணே ஓகேண்ணா யாரும் அண்ணன் வரேன்னு கேட்டேன் அத்தனை பேரும் சொன்னாங்க அக்கி நம்பர் அக்கா பேர் எல்லா பேரும் சொன்னாங்க மீனவர்கள் ஆசிரியர் இருந்தாலும் வரான்னு சொன்னாங்க ஹலோ ஹலோண்டாரு அண்ணே வேணுன்னு இருக்கேன் அப்படின்னு என்ன சத்தியத்தை காணான்டாரு சத்தத்தை ப்ராப் பண்ணிட்டீங்க இவ்வளோ பேர் வராண்டும் நூல் வெளியிட்டு இவ்வளோ ஓகே என்ன என்ன இருக்குன்னு கூப்பிடுறீங்கன்றேன் நீங்கள் வந்தால் சிறப்பான மரியாதையாக இருக்கும் அப்படின்னாரு சரினு சொல்லிட்டு இன்றைக்கி புத்தகத்தை அனுப்பிச்சி விட்டாரு அனுப்பிச்சு விட்டாண்ணே புத்தகம் அனுப்பியிருக்கேன் படிச்சுட்டு ஃபங்க்ஷனுக்கு வாங்கண்டாரு அண்ணே புத்தகத்தை படிக்கவா இல்ல பங்கு வரவா ரெண்டு ஒரே கண்டிப்பா நடக்காது ஒன்னும் படிக்கிறேன் ஒரு ரெண்டு மாசம் வச்சு பங்கு நடத்துங்க இல்ல பங்கு வந்து புத்தக சம்பந்தமா எதுவும் எனக்கு பேசக்கூடாது யார் பேசினாலும் எனக்கு எதுவுமே தெரியாது அண்ணன் நீங்க வந்தா போதும்ங்க தயவு செய்து வாங்க அப்படின்றாரு இருந்தாலும் என் வீட்டுல எல்லாம் போறீங்க ஏதாவது ரெண்டு பக்கத்தை படிச்சுட்டு போங்க என்னத்தான் கேட்டாலும் என்ன பதில் சொல்லுவீங்க அதுவும் சரிதா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மட்டும் சோசியக்கார அந்த ஏழுல சொரு வாங்கல அப்படி அந்த பண்ணி நடுவில் ஒரு பக்கத்தில் சொல்லி ஓப்பன் பண்ணி நாற்பத்தி மூணு பகுதி வந்துச்சு அதில் அந்த மார்டினோடும் காயத்துடைய ம அவங்கள மட்டும் படிச்சுட்டு இருந்து பக்கத்து என் சத்தம் போட்டு படிச்சுட்டு இருக்காங்க இந்த பக்கத்தில் அவங்களுக்கு ஒரு உரமாக உட்காந்து சோமு கையில் பத்து மாம்பழம் இருக்கிறது இந்த சோமு ரமேஷ் விடம் அஞ்சு மாம்பழத்தை கொடுத்து விட்டார் நான் இந்த பக்கம் மார்டின் காய்த்திரி காயத்தறியை மாற்றி சந்திக்க பொழுது கொஞ்சம் அமைதியாக இருங்கள் என் வீட்டுக்காரமா எங்கள் அவங்க சத்தமாக படிக்கிறாங்க நீங்களும் நல்ல மனசு சத்தமாக படிக்க வேண்டாம் நான் பண்ண மனசில் தங்குவோம் அப்படின்னா நாங்கள் பச்சை இருக்கேன் படிச்சுட்டு இருமா அவங்க ஒன்று அமைதியாக இருந்துச்சு நீங்கள் வந்து சந்துட்டு போய் படிங்க அப்படின்னா சின் தள்ளி உட்காந்துட்டு இன்னிட்ட ஒரு நாலு வார்த்தையை விட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு அவர் படித்தேன் அண்ணனை பற்றி எனக்கு தெரியும் அவருடைய எழுத்து நாடு எப்படின்னு தெரியும் நானும் ஒரு அஞ்சு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடியில் என்னோட என்னோடய பேட்டியில் அண்ணன் எடுத்துருக்காரு இந்த புத்தகத்தை சசினை சொல்லியிருப்பார் ஒரு பேட்டியை ஒருத்தர் எழுதினாருன்றா அதை படிக்கிறப்ப அவங்க உருவம் தெரியும் ஒரு சின்ன பிட்டு பேப்பர் விகடனில் வந்து பிட்டு பேப்பரை ஒன்று எடுத்துட்டு பார்த்தோம்னா ஒரு ஒரு சும்மா ஓரமணி கிலோஞ்சிருக்கேன் அந்த வர பேட்டி ஒரு நாலு வார்த்தையை படித்தோம்டா அது யாரோட பேட்டின்னு கண்டுபிடிச்சு விடலாம் அதுதான் விகடன் அவ்வளோ தெளிவாக இருக்கும் அதே மாதிரிதான் சரண என்ன எந்த பேட்டன்ஸ் படிக்குமோ அந்த உருவம் அப்படியே முன்னாள் கண்ணாடி வந்துடும் அந்த காய்தறியும் அந்த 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 ஒரு ஒரு பகுதியான காதல அடாவடித்தனமான அன்பவை ஒளிஞ்ச ஜன்னல்ல பார்த்த மாதிரி ஆயிடுச்சு அப்படி ஒரு ஒரு லைவா இருந்துச்சு நம்மளுக்கு வேர்த்துச்சு அது உருவம் வந்துருச்சு நாங்க அதாங்க அவருடைய எழுத்து நடை அவர் எழுத்துனாலே அதுதாங்க சார் கலைமணி சார் சொன்ன மாதிரி அதிகமா பேசுறத அமைதாக்கு மிகப்பெரிய பவர் சொல்ற மாதிரி உண்மைக்கே எவ்வளவு பேசினாலும் புத்தக வழியாவதற்கு மிகப்பெரிய பவர் இருக்கு எப்பவுமே எழுத்து நிலையில் வரைக்கும் மிகப்பெரிய பவர் இருக்குது ஆனா அந்த ரெண்டு பக்கத்தை படிச்சுன்னு போராடுன்னு ஏண்டா படிக்க வேண்டிய நேரத்துல என்ன படிச்சிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன் இன்னைக்கு இதை நல்லா இருந்திருக்கலாம் இன்னும் மேல இருந்திருப்பேன் படிக்க வேண்டிய புத்தகத்தை படிக்காம விட்டுட்டோம் சரி இப்போ வர படிப்பு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பொதுவாக இந்த சினிமாவுக்காக தொழிலுக்காக படிக்க ஸ்கிரிப்டை படிச்சு பிடிவங்க வெளியிலே அதை கொடுத்தா படிச்சிருக்கேன் எந்த தொழிலுக்காக படிக்கிறது அதனால இந்த புத்தகம் பார்க்க நமக்கு இல்லை இல்லவே இல்லை கடன் கொடுத்தவங்க கூட எடுத்த வரப்ப தைரியமா போயிருவேன் கேட்டா சொல்லிக்கிறலாம் அடுத்த வாரம் தரேன் அப்படின்னு இந்த புத்தகத்தை கொடுத்தது தெளிவா படிச்சு சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க எனக்கு பெரிய பதட்டமாக இருக்கும் பார்க்கறவா புத்தகத்தை கொடுத்துருவாங்க கொடுத்துட்டு சூப்பரடா நீங்க படிங்கன்றுவாங்க அப்படிதான் சமீபத்தை சமுத்திர புத்தகத்தை கொடுத்தாரு அண்ணன் கொடுத்துட்டு தம்பி இது ஒண்ணு பண்ணுமுடா இது ஒண்ணு செய்ய முடியாது அந்த புத்தகத்தை படுறா அப்படின்றாரு அதுக்கப்புறம் ஒருலாம் பார்த்தாரு டேய் இந்த புத்தகம் வேற ஒன்னு பண்ணுதுரா உள்ள இந்த புத்தகத்தை படுறான்டாரு ரெண்டு புத்தகத்தை வாங்கியாச்சு ஆச்சு இப்ப என்ன எனக்கு அவருக்கு பாக்குற இடத்துல பயம் ஐயோ இந்த இந்தாட்டாரு புத்தகத்தை கொடுத்தேன்னு படிச்சானான்னு கேட்பாரு சுட்டி பிடிச்சிட்டு போயிடுறது ஏதாவது சந்திச்சாங்க படிச்சு அண்ணன் படிச்சுனே அண்ணா என்கிற தூங்க விடலனே அது அந்த டென்த்து பேச்சுக்கிட்ட எல்லாம் மாறி ஆயிடுச்சுனே

தம்பி ஐயோ யோ இல்லாம இருப்பேன் அவர் தானே எழுதுனது தம்பி சரியான தம்பி தம்பி அப்ப இன்னொரு புக்கு யாரு தம்பி ஸ்டேட் தேவை அது நல்ல சீன கண்டு தேவை தம்பி அப்படியா என்ன தம்பி அது சரியான புக்கு நீ அந்த புக்கை அடிச்சுக்கணும் இவர் பார்த்துக்கிட்டே இருப்பார் என்னடா ஸ்டேட் தேவைன்றாங்க டவுன் த வாட்ருன்றாங்க இது என்ன புத்தகமா இருக்கும் அப்படி நாங்கள் ஒரு ஒரு புத்தகமும் ஒரு தம்பி அந்த வாடிப்பட்டி வரராஜபெருமாள் ஒன்று பண்ணாமல் ஒரே ஒரு புத்தகம் சின்ன புத்தகம் நீங்கள் பார்த்துருக்கேன்

அண்ணன் புத்தகம் இல்லாமல் இருக்க மாட்டான்னே ரொம்ப புத்தகம் பிரியர் அப்படியே அனுப்பி சொல்லிட்டு மறுநாள் நீங்கள் கூப்பிட்டு விட்டுங்க கேரளே தம்பி போவ கூப்பிடுறானே மேலே போனேன் குற்றப்பிரம்பர் புத்தகத்தை கொடுத்தாரு இன்னும் ரெண்டு புத்தகத்தை கொடுத்தாரு தம்பி நம்ம புத்தகத்தை படிச்சிங்களா இல்லையா அண்ணன் குற்ற நான் படிச்சுக்க நீங்கள் படிங்க நீங்கள் படித்துட்டு சொன்னேன் சரிங்க கண்டிப்பாகண்ண கண்டிப்பாண்ண கண்டிப்பா வாங்கிட்டு வந்துட்டு அந்த ரெண்டாயிரம் அந்த ரூ அந்த கயறில் சிவப்புக்கு அந்த ரெண்டு அற்பச்ச தாண்டல ஒரு மாசமா வீட்டுல ஏன் அந்த கயிறு ஏமா எடுத்து என்ன எடுத்தீங்க ஏன் எடுத்தேன் அந்த கயிறு முதல் பக்கத்துலயே அப்படியே கிடக்குது இதுல ஏன் எடுத்தீங்க வரையா கயிறு பத்து பக்கம் நகரணுங்க இதுதான் நம்ம டிராவல் புத்தக டிராவல் என்னன்னா அது புத்தகம் அது ஒரு பொழுதுபோக்கு மாதிரி நினைச்சிட்டு புத்தகம் அது உட்காந்து பொறுமை அப்படிங்கிறது இல்லைன்னு அதனால இப்ப உட்காந்துக்கப்ப பாட்டி வந்து உட்காந்து எல்லாரும் பச்சு கேக்கிற மாதிரி எல்லாரும் இவங்கெல்லாம் பேசிடுவாங்க என்ன பண்ணு எங்க அக்கா அவர் பக்கத்து ஒரு புக்ல ஒரு பேச்சு பிரச்சனை ஒட்டி வச்சிருக்காங்க ஒரு இருபது பேச்சு அப்ப என்ன சொன்னாங்க ஈசியில இருந்து வராங்க கல்வி எல்லா பக்கத்தையும் ஒட்டி இருப்பாங்க ஏன்னா அங்க டைம் இருக்குது அவங்களுக்கு

பல நாட்டில் பல வரலாறுகளை உருவாக்கி இருக்கு புத்தகம் தான் எழுத்து மூலயமா சமூக சீர்திருத்தங்களை சீர்திருத்தங்களை உருவாக்கி இருக்குது எவ்வளவோ நல்ல விஷயங்கள இந்த புத்தகம் தான் இருக்கு சட்ட திருத்தங்கள் எப்படிப்பட்ட புத்தகத்தை எழுதுவங்களா இன்னைக்கு இருந்தாலும் கண்டிப்பா ஒட்டுமொத்த பேரும் போய் சாமியோட அவங்கள போய் நம்ம கும்பிட்டுருவோம் அத்தனை அப்படிப்பட்ட ஒரு புத்தகத்தை அப்படி அறிவை அப்படி ஒரு சொத்தை நம்ம கொடுத்துட்டு போயிருக்காங்க காலகாலமாக எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் எதை மறந்தாலும் புத்தகங்கள் கண்டிப்பா அழிவது இல்லவே இல்லை அதனால இந்த புத்தகத்தை முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு சொல்ல வரல என்ன புத்தக இருப்பீங்க இருந்தாலும் சொல்லும் புத்தகத்தை படிக்காமல் இருந்தாலும் நானும் இப்ப படிக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கேன் நானும் இந்த கதைகளை எழுதிக்கிட்டு இருக்கிறேன் அடுத்து எங்கள் அப்பாவோட ஒரு பயோகிராபியை எழுதிக்கிட்டு இருக்கிறேன் மாமன் கதையை நான் எழுதியிருந்தேன் இப்போ தான் அந்த புத்தக அருமை எனக்கு தெரியுது அது சாதாரண விஷயம் இல்லன்னு இப்படி ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்தேன் எங்கள் அண்ணனுக்கு நன்றி ஈரா சரவணே சார் எல்லாம் பெரியவங்க இருக்காங்க ஈரஸ் சரவணனை வந்து நியாயமா பார்த்தா நான் வெளியில் நெண்டு என் அங்கு தங்கச்சி கலாவுடையும் என் அண்ணன் பக்கத்துல நின்று எல்லாத்தையும் நான் வரவேற்பிருக்கணும் எங்களுக்குள்ள அப்படி ஒரு நட்பு இருக்கு அப்படி ஒரு அண்ணன் அவரை எழுத்து அவ்வளோ பவர்ஃபுல்லான எழுத்து வெயில் அண்ணன் சொன்ன மாதிரி அவரு கொஞ்சம் கமர்சியலாக படம் எடுக்கணும்னு எடுத்துருந்தாருந்தா கண்டிப்பா இன்னைக்கு ஒரு பதினஞ்சு கோடி சம்பளம் அவங்க அளவுக்கு ஒரு இயக்குனர் அவர் இருந்திருப்பாரு ஆனா ஒரு நாளும் அந்த இதுக்கு போக மாட்டேங்கிறார் எனக்கு சமூகத்தில் என் படம் என்ன பண்ண என்ன பண்ணி என் படம் இந்த சமூகத்துக்கு என்ன தேவைப்பட்டுச்சு என் படம் யாராவது மாத்திருக்கா அப்படின்னு அவர் சொல்ல எப்பவும் இல்லனே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அப்படி கொஞ்சம் அப்படி பெருசா போனேன் சொன்னா இல்லனே ஓட்டல்ல வந்து ஆர்டர் கொடுத்து சாப்பிடுறது வேறே இது சொல்லி டெஸ்ட் கொடுத்து அதை வாங்கி ஆர்டர் கொடுத்து அந்த சமைச்சு கொடுக்கறது வேற என்ன ஆனா உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்கணும்னு எனக்கு தெரிஞ்சது நான் சமைச்சு நாங்க சாப்பிடுன்னு கொடுக்குறேன் அது என்னோட இதுன்னு

ரொம்ப நன்றேனே இந்த புத்தகம் இன்னும் மிகப்பெரிய ஒரு படமா மாறும் அப்படின்னு நான் நம்புறேனே வரணும்னு நம்புறேன் இவ்வளவு பேர் இருக்காங்க இவ்வளவு பெரியவங்க இருக்காங்கண்ணே இந்த புத்தகத்துக்குள்ள அத்தனை சப்போர்ட் இருக்குங்க கண்டிப்பா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தூணா இருப்பாங்கண்ணே இந்த சொசத்துல உங்க விருப்பம் போல இன்னும் இன்னும் கொஞ்சம் கமர்ஸ்ல பெரிய படமாகவும் உங்க எண்ணங்கள் மாறாமல் கண்டிப்பா அடுத்தடுத்த சினிமாவில் ஒரு பெரிய இயக்குநர் ஆகும் சமூகத்துல நல்ல ஒரு பொறுப்பாக நீங்க இருப்பீங்கன்னு நான் நான் நம்புறேனே நன்றிங்க அது அன்பு தங்கச்சி கால தங்கச்சி நன்றி தங்கச்சி எப்பவுமே நல்லா இருக்குன்ற தங்கச்சி நன்றி